வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடியும் ஆத்துப்பாளையம் போயிடுச்சு. குறி 1, குறி 2, குறி 3. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி. அப்படியா? சரி சரிப்பா. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததுல எந்த ஊரு? பழனி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல சரி சந்தோஷம் பெரியமால இருந்து பல நாள் ஆகி போச்சு. அதனால் கருப்பசாமி இன்னையிலிருந்து உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் நம்மளுக்குன்னு ஒரு மதிப்பும் கொடுத்து குடும்பத்தில் எல்லாரும் 4 பேர் ஒற்றுமையாக இருந்து கடனையும் கட்டி 4 பேருக்கு கூட மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல. நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன், போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா. அதனால் ஓடி போய் பார்த்ததுல நான் சொன்ன மாதிரி தவறாமல் இன்னைக்கு எப்படி பண்ணியிருக்கியோ அதே போல் தவறாமல் நான் சொன்னதை செஞ்சிரு. நீ நினச்ச மாதிரி நல்லபடியாக அது முடியறதுக்குள்ளேயே உன் வீட்டில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து நம்மளையும் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல. நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். இதை சாப்பிட்றதுல எல்லாரும் சாம்பாரில் அதை புழிஞ்சு விட்டு இது உன்னோட விருப்பத்தில் வச்சுக்கோ. நான் கருப்பை கூடவே இருக்கேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூரமா வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி அன்னூர் வச்சு.
அன்னூர்.
குறி 1.
அன்னூர் வாருங்க. வாங்க வாங்க.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல இப்போ என்னாச்சு? எவ்வளோ வீட்டுக்கு போனேன்? சரி சரி, மறுபடியும் காலில் விழுந்து.
சரிப்பா, நான் தான் உனக்கு சொல்லிட்டேன், அன்னைக்கே சொன்னதுதான். எதிர்பார்த்த ரேட்டு வரலைனாலும் நட்டம்னு கையை பிடிக்காத அளவுக்கு கருப்பசாமி உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்துறேன். இப்போ அது முடிஞ்சுது. அதே போல் இதை சுத்தமாக அதை கரையத்தை பண்ணிட்டு சொன்னதை எனக்கு செஞ்சிடணும், சொன்னதை செஞ்சிடணும். அதனால் இப்போ அட்வான்ஸ் கொடுத்து அதிகமெல்லாம் செய்ய வேண்டாம். கரையத்தை முடிச்சிரு. கரையத்தை முடிச்சுட்டு எனக்கு கொண்டாந்து சொன்னதை செஞ்சுட்டு மறுபடி சரி மறுபடியும் அதே பிஸ்னஸ் பண்ணுனா எனக்கு இந்த மாதிரி இருக்காமல் நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு பரப்பு காங்கிரத்து போடும்போதே அட்வான்ஸ் கொடுக்குற அளவுக்கு நான் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். சரியா? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு அந்த வியாபாரத்தையும் பண்ணி கொடுத்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஒரு வரனா தொலாவி பிடிச்சி உனக்கு தாயும் தகப்பனாக இருந்து கருப்பசாமி உனக்கு முடிச்சு கொடுத்தா போதுமில்ல. உனக்கு 1000 பேர் ஏமாத்தினாலும் அடுத்த 3 வருஷத்துக்குள்ள ஏமாத்தின அளவுக்கு உனக்கு நான் வருமானத்தையும் கொடுத்து எந்த வித குழப்பமும் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். அப்படி காப்பாற்றினா போதுமில்ல. 1000 பேர் ஏமாத்தினாலும் அது எனக்கு நல்லாவே தெரியும். உன் கண்ணு முன்னாடியே ஏமாத்திருக்கேன், அப்படித்தானே?
அந்த பக்கம் கூட போகிற அந்த பூச்சி
அதனால் ஏமாத்தினவன் வந்து இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா இருந்தாலும் நான் தண்டனை கொடுத்துருக்கிறேன்னு உனக்கு தெரியும்.
இங்கிட்ட வந்து இக்கிட்ட வந்து பேசுங்க, அங்கே வேண்டாம். பாம்பு குட்டிக்குது.
கொடுத்துருக்கிறேன்னா இல்லையா? அதனால் கண்ணு முன்னாடி நான் கருப்பசாமி உனக்கு தெராசில் இடம் போட்ட மாதிரி உனக்கு கொடுத்துறேன்.
போகிற பேசிட்டு விட.
அதனால் உனக்கு தாயும் தகப்பனா கூட இருந்து உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். நிறைய முடிஞ்சது என்ன பண்ணணும்? எனக்கு அமாவாசையாக பௌர்ணமியாங்கிறது என்னை வந்து கேட்டுட்டு போய் நான் சொன்ன மாதிரி எனக்கு செஞ்சிடணும். நான் அதுக்கு டைம் கொடுத்துட்றேன். அதில் எந்த வித குழப்பம் இல்லாமல் இன்னும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என் பாதத்தில் விழுகிற மாதிரி ஒரு 3 மாலை 3 பாட்டில் சொட்டு வாங்கிட்டு வா. உனக்கு அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து அதே போல் உன் தாய்க்கும் நீ இருக்கிறத வந்து அடுத்த ஒரு 3 மாதத்துக்குள்ள உடல்நிலையை படிப்படியாக சரி பண்ணி கொடுத்துறேன். சரியா? அதில் எந்த குழப்பமும் பட வேண்டாம். அப்படியா? இதை மட்டும் சாப்பிட்ற உள்ளுக்கு கொடுத்துட்டு இதை தனியாக வச்சுக்க. என்னையிலேருந்து கருப்பன் கூட வரணும்.